ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா thandukeeraiporiyal எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கட்டு வந்து தண்டு keerai எடுத்திருந்தேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து நார்மலாக keerai மாதிரி இலை மட்டும் போட முடியாது. ஸோ தண்டையும் சேர்த்து போடணும். எப்படின்னா இலையை மட்டும் போட்டிங்க அப்படின்னா நல்லா கொல கொலன்னு ஆயிரும், ஜெல்லி மாதிரி ஆயிரும். தண்டை போடணும். தண்டையுமே வந்து ரொம்ப மெல்லிசாக பிஞ்சு தண்டுன்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி இருக்கிறத தான் போடணும். முத்தந்தை போட்டிங்கன்னா வேகாது. ஸோ அது அன்ஈவனாக இருக்கும், அன்ஈவனாக குக் ஆகும். அதுதான். ஸோ இந்த மாதிரி தண்டுக்கீரை எல்லாத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் நம்ம கவனமாக க்ளீன் பண்ணணும். இப்போ மற்ற கீரைனா நம்ம ஏதாவது பூச்சி கடிச்சிருக்கும், அதுக்கப்புறம் வந்து எதனாச்சும் வந்து பழுத்த இலையில தான் எடுப்போம். இதில் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி முள் மாதிரி பூ மாதிரிலாம் இருக்கும், அதை எல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணிடணும். அஸ் யூஷுவல் எப்பயும் போல் பழுத்தது, அந்த ஏதாவது வண்டு கடிச்சது இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நமக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற இலை தண்ணியை மட்டும் நம்ம எடுத்து கட் பண்ணணும். இப்போ வந்து ஒவ்வொன்றா நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியில் அலசிடுங்க. keerai எப்போவுமே செய்யும்போது keerai நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். கட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நியூட்ரிஷன் வேல்யூ வந்து போயிடும் அதுலேயே பாதி. ஸோ இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி முத்தன் தண்டெலாம் விட்டுட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக நல்லா சாப் பண்ணிக்கிறேன். அப்போ வேகும்போது keerai வந்து நல்லா உதிரியாக நல்லா இருக்கும். இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் போட்டுக்கிறேன். எக்ஸ்ட்ரா தண்ணியும் இதாயிரும் அப்படின்றத இந்த மாதிரி ஒரு இதில் வந்து நான் போட்டுக்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக கட் பண்ணியாச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல க்ரீனாக. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேன் எடுத்துக்கிறேன். ஸோ பேன் எடுத்துகிட்டு அதை வந்து கொஞ்சமாக வந்து கோகோனட் ஆயில் சேர்த்துக்கிறேன். கோகோனட் ஆயில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன ஆயில் தேவையோ அது நீங்கள் சேர்த்துக்கலாம். பட் கோகோனட் ஆயில் keerai பொரியலுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியும் கூட, பட் அந்த மணமாகவும் இருக்கும். அதுக்கடுத்து வந்து கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கிறேன். ஒரே ஒரு துணூண்டு மிளகா போட்டிருக்கேன். எங்கள் வீட்டில் காரம் யாருமே சாப்பிட மாட்டாங்க அப்படின்றதுனால போட்டிருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து காஞ்ச மிளகா பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அதாவது வெங்காயம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த கீரையை வந்து சேர்த்துக்கிறேன். கீரையை சேர்த்து நல்லா வதக்கி விடணும். முக்கியமான விஷயம், ரொம்ப ஒரு 5 மினிட்ஸ் கிட்ட வந்து நீங்கள் தண்ணியே ஆட் பண்ணாதீங்க. ஏன்னா கீரையிலேருந்தே நிறைய தண்ணி வரும். ஸோ அதனால் வந்து அந்த தண்ணியிலே குக் பண்ணணும். அந்த குக்கு ஒரு சில பேர் வந்து ஒவ்வொரு மாதிரி சாப்பிடுவாங்க. ஒரு சில பேர் 50% வெந்தால் போதுன்ற மாதிரி சாப்பிடுவாங்க. ஒருத்தருக்கு 100% குக் ஆகணும். எங்கள் வீட்டில் அப்படி தான் 100% நல்லா மசியணும், அப்போ தான் சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா மசிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். முன்னாடியே போட்டுறாதீங்க, மேபி அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம கீரையோட அளவை பார்த்துட்டு போடுவோம். பட் அந்த கீரையவே நமக்கு தெரியும் இல்லையா, வெந்துச்சு அப்படின்னா குட்டியும் புசுக்குன்னு போயிடும்.
ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி ஆஃப் குக்கில் இருக்கும்போதே வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தண்ணி தெளித்து வேக வச்சுருந்தேன். ஸோ இப்போ தண்ணியெலாம் வந்து சேர்ந்துருக்குது. இந்த தண்ணி வத்துச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் குட்டி குழந்தைங்க இருக்காங்க, இப்போ தான் நீங்கள் ஃபுட்லாம் ஊட்டி பழகுறீங்க, ஒவ்வொரு உணவாக அவங்களுக்கு சேர்த்து பழகுறீங்கன்னா இந்த மாதிரி keerai தண்ணி வேக வச்ச தண்ணிலாம் எடுத்து சாப்பாட்டில் தேங்காய் ஊற்றி பிசைஞ்சு ஊட்டி விடுங்க. ரொம்ப சத்து, ரொம்ப நல்லாயிருக்கும். காரமெல்லாம் மைல்டாக இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா keerai தண்ணியெல்லாம் வத்திருச்சு. நான் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு இதாக இருக்கும்போதே வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து கோகோனட் ஆட் பண்ணிக்கிறேன். கோகோனட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்துக்கணும். இப்போ நான் வந்து எப்போவுமே 11 o'clock 11:30 சமைச்சிடும் அப்படின்றதுனால எல்லாருமே கோகோனட் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 டைம் வதக்கிட்டு ஆஃப் பண்ணிடுவாங்க. ஸோ அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்போதைக்கு சாப்பிட்றதுக்கு. பட் நம்ம வந்து கொஞ்சம் நேரம் ஆகும். இப்போ நான் 11 மணிக்கு செய்கிறேன்னா நாங்கள் 2-3 மணிக்கு தான் சாப்பிடுவோம். அப்போ வந்து அந்த கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்றதுனால ஒரு 1 மினிட் வந்து கோகோனட் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸு இல்லை வந்து வெளியில் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து keerai வந்து ரொம்ப நேரத்துக்கு வரைக்கும் தேங்காய் போட்டுக்கனால கெட்டு போகாமல் இருக்குது. இது ஒரு டிப்ஸ். ஸோ சூப்பரான keeraiporiyal ரெடி ஆச்சு. இந்த poriyal வந்து ரச சாதம், அதாவது வெரைட்டி ரைஸு, அதுக்கப்புறம் சாம்பார் சாதத்துக்குலாம் சூப்பராக இருக்கும். நான் நேற்று வந்து சாம்பார் சாதத்து கூட வச்சு சாப்பிட்டேன், செம்மையாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.